insulin அப்படிங்கிற ஒரு கெமிக்கலை வந்து புட் ஃபோர்த் பண்ணாங்க. மனித இனத்துக்கு வந்து அது வந்து டயபெட்டிஸ்க்கு லைஃப் சேவிங்காக இருக்கும், நீரிழிவு தொந்தரவுக்கு லைஃப் சேவிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு insulin ஒரு கெமிக்கலை டிஸ்கவர் பண்ணாங்க.
டைப் 1 diabetes குழந்தைங்க 5லேருந்து 15 20 வயசு ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயம் 3 தடவை இல்லை 4 தடவை insulin வாழ்க்கை ஃபுல்லாக செலுத்த வேண்டியிருக்கும். அதை நான் சொல்றதை பார்த்து அது என்னடா இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, கஷ்டமே கிடையாது. அதெல்லாம் வந்து போன நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டுல வர பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னு அப்புறம் சொல்லிடுறேன். ஸோ அந்த 3 தடவை 4 தடவை போட்டுட்டு இருந்தாங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக எந்த கஷ்டமும் இல்லாமல் இன்ஃபேக்ட் மற்றவங்களோட நல்லா வாழுவாங்க.
வணக்கம், நான் doctor Krishna Shankar, consultant diabetologist endocrinologist, Sri Ramakrishna Hospital, Coimbatore. Insulin அப்படிங்கிற ஒரு கெமிக்கலை வந்து புட் ஃபோர்த் பண்ணாங்க. மனித இனத்துக்கு வந்து அது வந்து டயபெட்டிஸ்க்கு லைஃப் சேவிங்காக இருக்கும், நீரிழிவு தொந்தரவுக்கு லைஃப் சேவிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு insulin ஒரு கெமிக்கலை டிஸ்கவர் பண்ணாங்க.
ஸோ இந்த insulin பத்தின அவேர்னஸ் தான் இது. என்னன்னா இந்த insulin சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த 10 கோடி பேர் சொன்னேன்ல, அதுல 2 வகையான பேஷண்ட்ஸ் இருக்காங்க. டைப் 1 டைப் 2 இருக்காங்க. டைப் 1 diabetes கொஞ்சம் பேர் தான், யூஸ்வலாக கொஞ்சம்னா very few percentage, 1 to 2% தான். அவங்களுக்கு யூஸ்வலாக குழந்தைங்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இன்சுலினே சுரக்கிறதே செல்ஸ் அழிஞ்சிரும், இல்லை காணாமல் போயிடும். அதுக்கும் நிறைய காரணம் இருக்குது, அதை அப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ காணாமல் போயிடும், தடுக்க முடியும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அதுக்கு அது தடுக்க முடியாது. அந்த டைப் 1 diabetes குழந்தைங்க 5லேருந்து 15 20 வயசு ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயம் 3 தடவை இல்லை 4 தடவை insulin வாழ்க்கை ஃபுல்லாக செலுத்த வேண்டியிருக்கும். அதை நான் சொல்றதை பார்த்து அது என்னடா இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, கஷ்டமே கிடையாது. அதெல்லாம் வந்து போன நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டுல வர பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னு அப்புறம் சொல்லிடுறேன். ஸோ அந்த 3 தடவை 4 தடவை போட்டுட்டு இருந்தாங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக எந்த கஷ்டமும் இல்லாமல் இன்ஃபேக்ட் மற்றவங்களோட நல்லா வாழுவாங்க. diabetes இல்லாதவங்களோட நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன் அந்த 3 தடவை 4 தடவை போட சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையா நம்ம உடம்புல insulin ஒவ்வொரு டைமும் சாப்பிடும் போதும் செக்ரேட் ஆகும், அப்புறம் தூங்கிட்டு இருக்கும் போதும் செக்ரேட் ஆயிட்டு இருக்கும். ஸோ இதை காப்பி அடிக்கிற மாதிரி இயற்கையை நம்ம காப்பி அடிக்க ட்ரை பண்றோம். சயின்ஸ் நமக்கு எவ்வளவு நல்லது பண்ணி கொடுத்தது, எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க. இயற்கையா சுரந்துகிட்டே இருக்கும். அந்த கர்வ் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துகிட்டே இருக்கும், அடிப்படையில் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அப்படியே காப்பி பண்ற மாதிரியே 4 தடவை insulin, ஒவ்வொரு சாப்பாடுக்கு ஒரு insulin, தூக்கத்துக்கு ஒரு insulin போடுவோம். அதனாலதான் 3 4 தடவை எல்லா குழந்தை டைப் 1 diabetes பேஷண்ட்ஸ்க்கு போட வேண்டியிருக்கும். டைப் 2 diabetes அதுதான் காமனா பாக்குறது. உங்க தாத்தா பாட்டி, உங்க அப்பா அம்மா, இல்ல உங்களுக்கே அது இருக்கலாம். ஏஜ் 27லேயும் வரலாம், 47லேயும் வரலாம், பிரதர்ஸ்க்கு வந்திருக்கலாம், சிஸ்டர்ஸ்க்கு வந்திருக்கலாம். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இருக்கும் அவங்க டைப் 2 diabetes, அப்பா அம்மாக்கு இருக்காது, அப்பா அம்மா ப்ரீ டயபெட்டிஸ்ல இருப்பாங்க. சில ரொம்ப காம்ப்ளெக்ஸ் காம்பினேஷன்ஸ்ல எக்கச்சக்க பேர் இருக்குது. ஸோ இந்த டைப் 2 diabetes பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பமான ஒரு தொந்தரவு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு கிடையாது as it looks.
அப்புறம் இன்னொரு முக்கியமான லெசன், மாரல் சயின்ஸ் லெசன்ஸ் என்னன்னா, கம்பேரே பண்ணக்கூடாது. டைப் 2 டயபெட்டிஸ்ல மட்டும் நம்ம எல்லாரும் அவர் வந்து வெறும் இது மட்டும் சாப்பிட்டார், பாகற்காய் மட்டும் சாப்பிட்டு இருந்தாரு, அவர் காணாம போச்சு சுகரு, நான் பாகற்காய் சாப்பிட்டுக்கிறேன், எல்லாம் மருந்து மாத்திரை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐசியூல லேண்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க பேஷண்ட்ஸ். வெறும் பாகற்காயையும் இதையும் மட்டும் சாப்பிட்டுட்டு ஜூஸ் குடிச்சிட்டு, நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு இன்சுலினையோ மாத்திரையோ விட்டுருவாங்க. நாலே நாள் ஐசியூக்கு வந்துருவாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு வெளியில வராது. எல்லாம் வெறும் சாப்பாடை நம்பி உட்காந்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப காம்ப்ளெக்ஸ். எப்படி வாழ்க்கை ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஃபினாமினன். இந்தியாவில் ரோட்ஸ் எப்படி ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கும், அதே மாதிரி தான் டைப் 2 டயபெட்டிஸும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, insulin வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். இன்னொன்னு, insulin சரியா வேலையும் பார்க்காது. இருக்கிற insulin சரியா வேலை பார்க்காது. இதுதான் டைப் 2 diabetes. அதுல வேரியிங் ப்ரொபோர்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் வேரியேட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் insulin ரெசிஸ்டன்ஸ். ரெசிஸ்டன்ஸ் என்ன? அகெயின்ஸ்டா வேலை பார்க்கறது. உடம்புல கொழுப்பு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கணும் கூட அவசியம் இல்லை. இந்தியன்ஸ்க்கு வயிற்றுல கொழுப்பு கொஞ்சம் இருந்தாலே போதும், அதுக்கு அகெயின்ஸ்டா வேலை பார்க்கும். இதுக்கு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, சாப்பாடு உணவு பழக்கம் மாத்திருங்க, அதனாலதான் லைஃப் ஸ்டைல வந்துச்சு. அவ்வளோ சிம்பிள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கிடையாது. வெறும் லைஃப் ஸ்டைல மட்டும் அது வராது. ஸோ ஜெனட்டிக்கா அந்தந்த இண்டிவிஜுவலுக்கு அந்த டெண்டன்சி இருக்கணும். அந்த டெண்டன்சி, அந்த insulin ரெசிஸ்டன்ஸ் டெண்டன்சி, அந்த insulin டெஃபிஷியன்சி ஜெனட்டிக்கா 10ல் ஒருத்தருக்கு தான் அப்படி இருக்கும். அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணலன்னா சீக்கிரம் வந்துடும் diabetes, இல்லை இன்னும் மோசமாகும்.